Praise the Lord. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில கூட தினமும் ஒரு தேவ வார்த்தை நிகழ்ச்சியில மறுபடியும் உங்களை பார்க்க ரொம்ப சந்தோஷம். பாருங்க, நம்ம ஒரு சின்ன பார்க் மாதிரி இடத்துக்கு வந்திருக்கிறோம். இங்க நிறைய குழந்தைகள் வந்து விளையாண்டுகிட்டு இருக்கிறாங்க அவங்க பெற்றோரோடு சேர்ந்து. இந்த இடத்துல வந்ததுமே இந்த குழந்தைகளை இந்த விளையாடுற இடத்த பார்க்கும்போது எனக்கு மத்தேயு பத்தொன்பது அதிகாரம் பதினாலாவது வசனத்துல ஆண்டவர் இப்படி சொல்றாரு, சிறு பிள்ளைகள் என்னிடத்துல வர இடம் கொடுங்கள், அவர்களை தடை பண்ணாதீங்க. ஏன்னா சிறு பிள்ளைகளை போல் மாறினா பரலோக ராஜ்யம் போகிறது அரிதாமா. அருமையானவர்களே, நம்ம ஆண்டவருடைய பிள்ளைகளாக நீங்களும் நானும் ஒரு குழந்தைய மாதிரி மாறணுங்க. இந்த குழந்தைகளை பாருங்களேன், கொஞ்ச நேரம் விளையாடுவாங்க, அடிச்சுக்குவாங்க. ஆனா கொஞ்ச நேரத்துல சமாதானமாகி அவங்க சேர்ந்து திருப்பி விளையாட ஆரம்பிச்சிருவாங்க. ஆனா பெரியவர்களா இருக்க நம்ம பாருங்க, சில சில காரியங்கள் பல வருஷமா சில மேல கோபம், எரிச்சல், பகைன்னு சிலர்கிட்ட பேசாம மூஞ்ச கொடுக்காம இருப்போம். அப்படி இருக்கக்கூடாது. ஆண்டவருடைய பிள்ளைகள் ஆண்டவர் சொல்லிருக்காரு, கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதீங்க, சூரிய அஸ்தமிக்கிறதுக்குள்ள உங்க கோபம் தனியே கடவுள். அதனால இந்த குழந்தைகளை போல நம்ம மாறி ஆண்டவர் ராஜ்யத்தை சுதந்திரிப்போம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஒரு சின்ன ஜெபம் பண்ணலாமா? இருக்கிறவங்களை கண்களை மூடி, ஏசப்பா எங்களை சிறு பிள்ளைகளை போல மாத்துங்க ஆண்டவரே, அந்த பிள்ளைகளுடைய உள்ளத்தை எங்களுக்கு தாங்க, உமக்கு பிரியமான செய்ய கத்துக் கொடுங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென். Thank you. God bless you.